ஒவ்வொரு வருஷமுமே இதே மாதிரி வெயில் பயங்கரமாக அடிக்கும், இதே மாதிரி அக்னி நட்சத்திரம் அப்போ இன்னும் பயங்கரமாக வெயிலாக இருக்கும் அப்படின்னு டிவிலெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வெயிலும் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த அக்னி நட்சத்திரம் வரத்துக்கு முன்னாடியே இதே மாதிரி காற்றடிச்சு லைட்டாக அங்கே இங்கே மழை அப்படி பேஞ்சு அக்னி நட்சத்திரம் டைமில் நல்லாவே கூலாக இருக்கும். ரொம்ப சூடாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் பயந்துட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த டைமில் வந்து உண்மையிலேயே வந்து climate கூல் ஆயிரும். எப்போவுமே வருஷம் வருஷம் வெயில் அதிகமாக இருக்கும்போது இந்த மார்ச் ஏப்ரலில் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் டிசைட் பண்ணுவோம், சரி ஓகே Ooty க்கு போகலாமா கொடைக்கானல் போகலாமா, சுத்தமாக வெயில் தாங்க முடியல, ஒரு ஒரு வாரம் போயிட்டு வரலாம் அப்படிம்பாரு. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து சரி ஓகே பரவாயில்ல போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அது நாம் எப்போ போகலாங்கிறோமோ அதுக்கு கரெக்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படியே கம்ப்ளீட்டாக மாறிடும் climate. அப்புறம் அவ்வளோதான், அப்புறம் என்ன, அதுதான் திருப்பூரே Ooty மாதிரி ஆயிடுச்சுல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம Ooty க்கு போகணும் அப்படின்னு அது கேன்சல் ஆயிடும். இது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு பத்து பதினஞ்சு வருஷமாகவே இப்படி தான் நடந்துகிட்ருக்குது. சரி இந்த வருஷம் கண்டிப்பாக ரொம்ப வெயிலாக இருக்கும் போலன்னு நினச்சிட்டு இருந்தா இந்த வருஷமும் அதே மாதிரி அக்னி நட்சத்திர டைமில் கரெக்டாக மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.